Hello my dear families, welcome to my channel. ஒரு வித்தியாசமான ரெசிபியோடு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ரசம் சாதங்க. ரசம் சாதம்னா ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் வச்சு சாப்பிட்றோம்ல, அந்த ரசம் சாதம் நினச்சிடாதீங்க. இது வந்து நம்ம தக்காளி சாதம், அரிசி பருப்பு, சாம்பார் சாதம் வைக்கிறோம்ல, அந்த டைப்பில் வைக்கிற ரசம் சாதம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டம்ளர் அரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி அண்ட் அரை டம்ளர் பருப்பு ஊற வச்சு வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி அளவு. அந்த பருப்புக்கு வந்து ஒரு அரை டம்ளர் அதிகமாக ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வித்தியாசமான ரெசிபிங்க. உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கிற டைமில், ஃபீவர் டைம்லலாம் செஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி முன்னாடியே அரிசியும் பருப்பையும் ஃபஸ்ட்லேயே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு தக்காளி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிப்புக்கு வந்து 2 வரமிளகாய்ங்க, 4-5 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி ரெடியாக வச்சுக்கிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. அண்டு சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். இதில் வந்து 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை அண்டு சின்ன சைஸ் தக்காளி 2 தக்காளிங்க பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். லைட்டாக கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ரச சாதம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். தட்டி வச்ச பூண்டு பல்லை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாங்க. அண்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி அண்டு பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். 1.5 டம்ளருக்கு நான் மொத்தம் 3 டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் குழைவாக வரும். தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாங்க. அந்த குட்டி லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரச சாதத்துக்கு புளியும் தக்காளியும் தான் ஹைலைட்டு. அண்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிட்டுங்க. குக்கரை மூடி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரசம் சாதம் ரெடி ஆயிரும். புளி ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டுங்க. உப்பு சரி பார்த்துருங்க. பார்த்துட்டு குக்கரை மூடிடுங்க. அண்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான ரசம் சாதம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். பாய்.